முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களைப் பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமா? இந்த வீடியோவை பாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றிய முழுமையான வீடியோ. அக்னியால் ஆளப்படும் விசாகம் நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு குயவர் சில்லு ஆகும். விசாகத்தின் சமஸ்கிருத பெயரான விஷாக்க என்பது கிளைத்த வடிவம் என்னும் பொருள் கொண்டது. கிளைத்த வடிவம் என்றால் கிளைகளாக பிரிந்துள்ள அல்லது கிளைகளாக வளர்ந்த வடிவம் என்று பொருள். இந்த நட்சத்திரம் குயவனின் மண்பாண்ட சக்கரத்தைப் போல் அமைந்துள்ள ஐந்து நட்சத்திரங்களின் கூட்டம் ஆகும். இதன் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள் துலா ராசியிலும் நான்காம் பாதம் விருச்சிக ராசியிலும் அமைந்து இருக்கும். விசாக நட்சத்திரத்தில்தான் முருகப்பெருமான் அவதரித்தார் என்கிறது புராணம். இது ஒரு ராட்சகண நட்சத்திரம். இதன் மிருகம் பெண் புலி. இதன் பறவை பச்சைக்கிளி ஆகும். இதன் தேவதை தேவ புரோகிதன் அக்னி மற்றும் சுப்பிரமணியன் ஆவார்கள். இதன் மரம் பாலில்லாத விழா மரம் ஆகும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணங்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திர அதிபதி குரு பகவான் என்பதால் தான தருமங்கள் செய்வதில் வல்லவராகவும் வேண்டியவர் வேண்டாதவர் என பிரித்து பார்க்காத குணம் கொண்டவராகவும் இருப்பார்கள். முன் கோபம் இருந்தாலும் நல்ல குணம் உடையவராகவும் அறிவாற்றல் மிக்கவராகவும் இருப்பார்கள். நியாய அநியாயங்களை பயப்படாமல் எடுத்துரைக்கும் தைரியம் உண்டு. மனதில் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் அந்த மகேசனே வந்து சொன்னாலும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். எந்த பாகுபாடும் பார்க்காமல் எவர் பக்கம் நியாயம் இருக்கிறதோ அவருக்கு ஆதரவு தருவார்கள். இரக்க குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மன அடக்கமும் புலன் அடக்கமும் கொண்டிருப்பார்கள். மற்றவர்களை கவரும் அழகிய தோற்றம் பெற்றிருப்பார்கள். மேலும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகான கண்களையும் தோற்றத்தையும் உடையவர்கள். கொண்ட கொள்கையில் இருந்து எவருக்காகவும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். வேத சாஸ்திரங்களில் புலமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் சிலர் ஆன்மீகவாதிகளாக பிரசித்தி பெற்று விளங்குவார்கள். ஒரு விஷயத்தைப் பற்றி முடிவெடுத்துவிட்டால் அதில் உறுதியாக இருப்பார்கள். பல துறைகளிலும் ஞானம் பெற்றிருந்தும் தன்னடக்கத்துடன் இருப்பார்கள். எப்போதும் சத்தியத்தையே பேசுவார்கள். சொல்ல வரும் விஷயத்தை மிகத் தெளிவாகவும் மற்றவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் படியும் பேசுவார்கள். சமூகத்தில் பல பெரிய மனிதர்களின் தொடர்பால் பெயர் புகழ் அடைவார்கள். கடினமாக உடலை வருத்தி உழைப்பதை விட புத்தியைக் கொண்டு சாமார்த்தியமாக காரியம் ஆற்றுவார்கள். எந்த ஒரு செயலையும் முழு அர்ப்பணிப்புடன் செய்வார்கள். துலா ராசி உள்ள விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்கள் என்று பார்த்தால் கவர்ச்சிகரமான ஆளுமை, இனிமையான நடத்தை, தன்னடக்கம், ஆன்மீகத்தில் ஆர்வம், நேர்மை, கலாசாரத்தில் ஆர்வம், நன்னடத்தை ஆகியவை எனலாம். விருச்சிக ராசி உள்ள விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்கள் என்று பார்த்தால் நல்ல செல்வாக்கு, ஊக்கம், மதிப்பு, கண்ணியம், நேர்மை, சுயசிந்தனை, வாதாடும் திறன் ஆகியவை என்று சொல்லாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள் அதாவது பலவீனங்களைப் பற்றி பார்ப்போம். ஒருவர் தங்களின் எதிர்மறை குணங்கள் அதாவது பலவீனங்களைப் பற்றி அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிதான். குருவின் நட்சத்திரம் விசாகம் என்றாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை குணங்கள் இல்லாமல் இல்லை.
பொதுவாக இவர்கள் அதிகமாக தேவையில்லாதையும் பேசுவார்கள். மேலும் ஆக்கிரமிப்பு, சர்வாதிகாரம், ஜத்தனம் மற்றும் கூர்மையான விமர்சனத்தை பிறர் மீது வைப்பது போன்ற குணங்கள் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள் எனலாம். என்றாலும் விருச்சிக ராசியில் உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று செலவாழியாக இருப்பார்கள். மேலும் எதற்கு எடுத்தாலும் வாதாடுவார்கள். துலா ராசியில் உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் சிலருக்கு கண்மூடித்தனமான கோபமும் இருக்கும். அலட்சியமும் அவசர புத்தியும் இருப்பதால் வழக்குகளில், அதாவது அலுவலக ஒழுங்கு நடவடிக்கைகளில் போன்றவற்றில் அடிக்கடி சிக்க வாய்ப்பு உண்டு. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சூட்சும புத்தி உடையவர்கள் என்பதால் கலகமும் செய்வார்கள். சற்று பொறாமை குணமும் இருக்கும். மேலும் குறுகிய மனப்பான்மை உடையவர்கள். இவர்களுக்கு அகங்காரம் மற்றும் பிடிவாத குணம் சற்று அதிகமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால்தான் என்பதில் உறுதியாக இருப்பார்கள். யார் அறிவுரை கூறினாலும் அவற்றை அலட்சியப்படுத்துவார்கள். குதர்க்கமான பேச்சைக் கொண்டவர்கள். பல நேரங்களில் பழமைவாதியாக திரிவார்கள். இவர்களில் சிலருக்கு குழந்தை பருவத்தில் பல சிரமங்களை சந்திக்க நேரிடலாம். எப்படிப்பட்ட பிரச்சினை என்றாலும் தைரியத்துடன் எதிர்கொள்பவர்கள் என்றாலும் பின்விளைவுகளைப் பற்றி கவலையே படாதவர்கள். சண்டை சச்சரவுகள், காவல்துறை நடவடிக்கை, இதனால் ஏற்படும் அவமானமும் விசாக நட்சத்திரக்கே உண்டான அம்சங்கள் என்று சொல்லாம். இவர்கள் கெட்ட பழக்கத்தை பழக மாட்டார்கள். ஆனால் கெட்ட பழக்கத்தை பழகிவிட்டால் அதன் உச்சத்தை தொடுபவர்களாக இருப்பார்கள். எனவே இவர்கள் மதுசூது போன்ற பழக்கங்களை அறவே விடுவது நல்லது. விசாகம் நட்சத்திர விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாபாரத்தை விட வேலைக்கு செல்வதைதான் விரும்புவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவர்கள் உட்கார்ந்து பார்க்கும் வேலையைத்தான் அதிகமாக விரும்புவார்கள். ஓடியாடி உழைப்பது இவர்களுக்கு பிடிக்காது. விசாக நட்சத்திரக்காரர்கள் நல்ல கல்விமான்களாகவும் அறிவாற்றல் உடையவராகவும் இருப்பதால் மனநோய் மருத்துவராகவும், கோவில் அறநிலையத்துறையில் பணிபுரிபவராகவும், மேடை பேச்சாளர்களாகவும், வங்கியில் பணிபுரிபவர்களாகவும், ரேஸ், ரெவென்யூ போன்ற பெரிய கம்பெனிகளில் வர்த்தக ரீதியாகவும் பிரதிநிதிகளாகவும் பணிபுரிவார்கள். நீதித்துறையில் வேலை செய்பவராகவும், கல்லூரி பேராசிரியர்களாகவும், அரசியல் மற்றும் அரசு துறைகளில் பணிபுரிபவர்களாகவும் இருப்பார்கள். பல இடங்களில் உயர் பதவிகளை வகிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். கலை, கணிதம் போன்றவற்றிலும் ஈடுபாடு அதிகம் இருக்கும். தேவை அதிகரிக்கும் போதுதான் பணத்தின் மீது அதிக நாட்டம் உண்டாகும். மதகுரு, சித்தர்கள் மீது அதிக ஈடுபாடு இருக்கும். அடிக்கடி வேற்று மாநிலம், வேற்று நாடுகளுக்குச் சென்று வருவார்கள். வாழ்க்கையின் முற்பகுதியை விட பிற்பகுதியில் பட்டம், பதவி, பணம் யாவும் இவர்களைத் தேடி வரும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் சிலர் ஆன்மீகவாதிகளாக பிரசித்தி பெற்று விளங்குவார்கள். இவர்கள் எழுத்துத்துறை, ஜோதிடம், பேச்சுத் தொழில் போன்ற துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். இவர்கள் நேர்மைக்கும் அர்ப்பணிப்புக்கும் பெயர் போனவர்கள். எனவே கூட்டாக தொழில் செய்யும் போது வெற்றி பெறுவார்கள். துலா ராசி உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில் என்று பார்த்தால் பயண முகவர், சுற்றுலா தொழிலாளர், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து சம்பந்தப்பட்ட வேலை, வீடு கட்டுமானம், சர்வதேச வர்த்தகம், பழங்கள் விற்பனை, அரசு சேவை, திரைத்துறை, தொலைக்காட்சி மற்றும் விளம்பரம் துறை, சுரங்கத் தொழில் அதாவது மைனிங், தணிக்கையாளர், பத்திரிகையாளர், மருத்துவர்.
மொழிபெயர்ப்பாளர், ஆசிரியர் ஆகியவை எனலாம். விருச்சிக ராசி உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற தொழில் என்று பார்த்தால் காப்பீடு, வங்கித் தொழில், நீதிபதி, குற்றவியல் நிபுணர், வேதிப்பொருள், மருந்து கடை, ரியல் எஸ்டேட், துறைமுகம் தொடர்பான தொழில், பாதுகாப்பாளர், தரகர், ஆயுர்வேதம் ஆகியவை எனலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரை பொதுவாக மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். இவர்கள் குடும்பத்தை நேசிப்பவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள். மேலும் குடும்பத்தின் மீது அதிக அக்கறை காட்டுவார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று காலம் கடந்துதான் திருமணம் நடைபெறும். திருமண வாழ்வில் நிறைய சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புண்டு என்பதால் சரியான பொருத்தத்தையும் ஜாதகத்தையும் ஆராய்ந்து திருமணம் முடிப்பது நல்லது. சிலருக்கு வயதில் மூத்தவர்களை ஆண்களாக இருந்தாலும் திருமணம் செய்யக்கூடிய நிலையும், ஏற்கனவே மணமானவர்களை மணம் முடிக்கக்கூடிய நிலையும் உண்டாகும். ஆனாலும் வாழ்க்கை துணையும் குழந்தைகளையும் அதிகம் நேசிப்பார்கள். அவர்களுடன் அதிக நேரத்தை செலவிடுவார்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளவும். எதையும் சரியாக புரிந்து கொள்ளாமல் உறவினர்களிடம் சண்டை போடக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். உடல் நலத்தை பேணுவதில் அக்கறை எடுக்க மாட்டார்கள். எதையும் அடக்கி ஆளும் வல்லமை இருக்கும். அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வார்கள். சற்று கஞ்சனாகவும் சிறந்த பக்திமானாகவும் இருப்பார்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற அதிக சிரமத்தை சந்திப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சற்று ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அடிக்கடி குடும்பத்தை பிரிந்து வாழ நேரிடும் அல்லது குடும்பத்தில் கருத்து வேறுபாடு மிகுதியாக இருக்கும். சொத்துக்கள் விஷயத்தில் உடன் பிறந்தவர்களுக்கு விட்டு கொடுப்பதுடன் எல்லா விஷயத்திலும் யதார்த்தமாக இருப்பார்கள். மேலும் மனைவி பிள்ளைகளுக்கு சம உரிமையும் முழு சுதந்திரமும் கொடுப்பவர்கள் இவர்கள் எனலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை, அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரிடமும் நட்பு பாராட்டுவதால் இவர்களது நண்பர்கள் வட்டம் பெரியதாக இருக்கும். இவர்கள் நட்புக்காக எதையும் செய்வார்கள். அதேபோல் துரோகிகளை துவம்சம் செய்யவும் தயங்க மாட்டார்கள். எப்போதும் உறவினர்கள் அல்லது நண்பர்களுடன் சேர்ந்திருக்க விரும்புவார்கள். அனைவரிடமும் நட்பு பாராட்டும் குணம் கொண்டவர் ஆதலால் இவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். மற்றவர்களிடம் நேசத்துடனும் மரியாதையுடனும் பழகுவார்கள். உதவி ஒருவருக்கு தேவைப்பட்டால் தயங்காமல் சென்று உதவக்கூடியவர்கள் இவர்கள் எனலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இவர்களின் மனதில் ஓடும் எண்ணத்தை புரிந்து கொள்ளக்கூடியவராக இருப்பார்கள். இவர்களின் நட்பு நன்மை தரும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கைத் துணையாக கிடைத்தால் பெரும்பேறு என்றுதான் சொல்ல வேண்டும். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களின் நட்பு மிக சிறப்பாக இருக்கும். மேலும் இவர்களால் பல நன்மைகள் உண்டாகும். இந்த நட்சத்திரம் வரும் நாட்கள் திருமணம் மற்றும் வளைகாப்பு தவிர மற்ற சுப காரியங்களை செய்யலாம். அஸ்வினி, மூலம் நட்சத்திரக்காரர்களின் நட்பும் முழுமையான நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் வேலைக்கு மனு செய்வது, தொழில் தொடர்பான கடன் பெறுவது, வியாபாரம் தொடர்பான ஒப்பந்தங்கள் போடுவது என அனைத்தும் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கைத் துணையாக அமைவது சிறப்பான வாழ்க்கையைத் தரும். மேலும் செல்வ வளத்தோடு ஆடம்பர வாழ்வு அமையும். விசாகம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலும் கடைசி பாதங்கள் விருச்சிக ராசியிலும் வருவதால் நட்பு நட்சத்திரங்கள் சற்று மாறுபடலாம். துலா ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களுக்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவை எனலாம். விருச்சிக ராசியில் வரும் விசாகம் நட்சத்திரத்தின் கடைசி பாதத்திற்கு ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகியவை எனலாம். அடுத்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் இவர்கள் கேட்டை, பூராடம், திருவோணம் ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களின் நட்பு கடுமையான பாதிப்புகளை தரக்கூடியதாகவும் பல்வேறு பிரச்சனைகளை தரக்கூடியதாகவும் இருக்கும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் கடன் வாங்குதல், வழக்கு தொடுத்தல், பொது பிரச்சனைகளில் தலையிடுதல் போன்றவை செய்யக்கூடாது. மகம், மூலம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களின் நட்பு பெரிய பிரச்சனைகள் தராது என்றாலும் இந்த நட்சத்திரக்காரர்களால் ஒரு நன்மையும் இருக்காது. இவர்களின் நட்பால் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நன்மை உண்டாகும். மேலும் துலா ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை, ரோகிணி மற்றும் ரிஷப ராசியில் உள்ள மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களின் நட்பை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி உள்ள விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். துலா ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். அவிட்டம், அசுவனி, சித்திரை, சதியம், மிருகசிரிஷம், திருவாதிரை, மகம், அஸ்தம், மூலம், ரோஹிணி, பூசம், சுவாதி, பரணி, ஆயில்யம், பூரம், அனுஷம், கேட்டை, திருவோணம் ஆகியவை ஆகும். துலா ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை, ரோஹிணி, மூலம், திருவோணம், அசுவனி, பரணி, அனுஷம், பூராடம், அவிட்டம், சதியம், மிருகசிரிஷம், திருவாதிரை, சித்திரை, சுவாதி, ஆயில்யம், மகம், பூரம், உத்திராடம் நட்சத்திரத்தில் இரண்டு, மூன்று, நான்காம் பாதங்கள் மட்டும் ரேவதி ஆகியவை ஆகும். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம்.
பூசம், மகம், சித்திரை, அவிட்டம், அசுவனி, மிருகசிரிஷம், ஆயில்யம், அஸ்தம், மூலம், சத்யம், ரோஹிணி, சுவாதி, அனுஷம், இப்பூரம், கேட்டை, திருவாதிரை, திருவோணம் ஆகியவை ஆகும். விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கேட்டை, மூலம், பரணி, ரோஹிணி, பூசம், ஆயில்யம், பூராடம், அசுவனி, திருவாதிரை, அஸ்தம், திருவோணம், ரேவதி, மிருகசிரிஷம், மகம், பூரம், அனுஷம், அவிட்டம், சுவாதி, சித்திரை ஆகியவை ஆகும். பத்து பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான். விசாகம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது விசாகம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். விசாகம் நட்சத்திரத்தில் கிணறு தோண்டுதல், கழிவுநீர் பாதைகள் அமைத்தல், சுரங்கப்பாதை அமைத்தல், எண்ணெய் தோண்டுதல், புவியியல் ஆய்வு நடத்துதல், அடித்தளம் அமைத்தல் போன்ற காரியங்களைச் செய்யலாம். நிலத்தடி நீர் சார்ந்த படிப்பு, மரங்கள் மற்றும் விவசாயத்துறை சார்ந்த வேலைகளைத் தொடங்கலாம். சுரங்கத் தொழில், எண்ணெய் தோண்டுதல், புவியியல் ஆய்வு போன்ற செயல்களில் ஈடுபடலாம். அரசியல் மற்றும் நீர்மூழ்கிக் கப்பல் போன்ற துறைகளிலும் ஈடுபடலாம். சந்திரன் நீசமடையும் நட்சத்திரம் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் நெல் நாற்று நடுதல், விதை விதைத்தல் மற்றும் சந்திரன் தொடர்பான பயிர்களை நடுவது கூடாது என்று கூறப்படுகிறது. கிணறு தோண்டுவது நல்லது என்றாலும் கிணறுகளை சுத்தம் செய்வது போன்ற செயல்களைச் செய்வது நல்ல பலன்களைத் தராது என்றும் சொல்லப்படுகிறது. சில நூல்களில் இந்த நட்சத்திரத்தில் கிணறு தோண்டுவது அல்லது வெட்டுவது நல்லது அல்ல என்றும் சொல்லப்பட்டுள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக உடல் வலிமை மற்றும் ஆரோக்கியத்துடன் காணப்படுவார்கள். இருப்பினும் உடல் நலத்தைப் பேணுவதில் அக்கறை கொள்ள மாட்டார்கள். எனவே அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வார்கள். நரம்பு தளர்ச்சி, எலும்பு தேய்மானம், பல் தொடர்பான பிரச்சினைகள், காது மந்தம், காது வலி, சைனஸ் பிரச்சினை, டான்சில்ஸ், ஆண்களுக்கு பெண்மை கலந்த குரல், வழுக்கைத்தலை போன்ற பிரச்சினைகள் இருக்கும். இவர்களில் சிலருக்கு பாலின உறுப்புகள் தொடர்பான பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம். குறிப்பாக ஆண்களுக்கு ஆண்மைக் கோளாறுகள் வரலாம். மன அழுத்தம் மற்றும் மனநோய் அறிகுறிகளும் இவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. கவனம் அவசியம். துலா ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டாகும் ஆரோக்கிய பிரச்சனைகள் என்று பார்த்தால் சர்க்கரை நோய், மயக்கம், சிறுநீரக பிரச்சனைகள் ஆகியவை எனலாம். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டாகும் ஆரோக்கிய பிரச்சனைகள் என்று பார்த்தால் கருப்பை பிரச்சனைகள், சிறுநீர் நோய்கள், இரத்தத்தை மெலிக்கும், இரத்தப்போக்கு, சிறுநீரக கல், அல்சர், மூக்கு வழியாக இரத்தக்கசிவு போன்றவை எனலாம். ஒரு குழந்தை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும்.
தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் கட்டாயம் மாறுபடலாம். விசாகம் நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம் என்பதால் தோஷமற்ற நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. எனவே இந்த நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களில் பிறந்தாலும் எந்த விதமான தோஷம் கிடையாது. என்றாலும் நான்காம் பாதத்தில் முதல் எட்டு நாழிகைக்குள் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை அவர்களுக்கு முதல் குழந்தையாக இருப்பின் தாயாருக்கு கண்டம் என்று கூறப்படுகிறது. இந்த தோஷம் நீங்க செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை போன்ற சுப்பிரமணிய சாமிக்குரிய நாட்களில் செந்நிற ஆடை, சிவப்பு மலர் கொண்டு அபிஷேக ஆராதனைகள் செய்வதும், துவரை மற்றும் கோதுமை தானிய தானங்கள் செய்வது சிறப்பான பலன்களைத் தரும். மேலும் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது ஏதாவது உணவுப் பொருட்களை கொடுப்பது நல்லது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசாக நட்சத்திர காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இதை சொல்வது மூலம் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகள் குறையும், மேலும் தொழிலில் மேன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. விசாக நட்சத்திர காயத்ரி மந்திரம் ஓம் இந்திராக் நௌச வித்மஹே மகாச்சிரேஷ்டேச தீமஹி தன்னோ விசாகா பிரசோதயாத்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.
விசாகம் நட்சத்திர.